காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 7 பகுதி 29. தெரியாததை ஒருபோதும் சொல்லாதவர். தனக்கு தெரிந்த எல்லாவற்றையும் தான் அறிந்தது அத்தனையும் ஒரு குருவானவர் சிஷ்யனுக்கு உபதேசித்து விடுவார் என்று பார்த்தோம். அதோடு சேர்த்து சாமான்யமான வாத்தியார்மார்கள் பண்ணக்கூடிய இன்னொன்றை அவர் பண்ண மாட்டார் என்பதையும் சொல்ல வேண்டும். அதாவது தமக்கு தெரியாத எதையும் தெரிந்த மாதிரி ஜோடித்து சொல்ல மாட்டார். சாதாரணமாக ஒரு மாணவன் வந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்லித் தரும்படி கேட்டால் தெரியாத வாத்தியாருக்கு தெரியாது என்று சொல்லிக்கொள்ள லஜ்ஜையாக இருக்கலாம். அதனால் அவர் எதையாவது புத்திஜாலம் வார்த்தை ஜாலம் பண்ணி சொல்லிவிடலாம். உபனிஷத் காட்டுகிற குரு இப்படி செய்பவர் அல்ல. சிஷ்யனுக்கு சத்தியம் வத சொல்லித் தருகிற அவர் சத்தியசந்தராகவே வாழ்க்கையில் இருப்பார். அதனால் தெரியாதப்பா, இந்த விஷயம் இன்னாருக்கு தெரியும், அவர்கிட்டே போப்பா என்று அனுப்பி வைப்பார். பிரச்சன்னோபனிஷத் முடிவை சொன்னேன், ஆரம்பத்தையும் சொன்னேன். அதில் முடிவு பாகத்தின் ஆரம்பத்தில் இப்போது திருஷ்டாந்தம் காட்டுகிறேன். கோசல தேசத்து ராஜகுமாரன் ஒருத்தன், ஹிரண்யநாபன் என்று பேர். அவன் சுகேசர் என்ற ரிஷியிடம் கற்றுக்கொள்ள வருகிறான். அந்த சுகேசர் யார் என்றால், பிப்பலாத மகர்ஷியிடம் 6 பெரியவர்கள் ஆத்ம வித்தை தெரிந்து கொள்ள வந்தார்கள். ஆளுக்கு ஒரு கேள்வி பிரச்சனம் கேட்டு அதற்கு அவர் பதில் சொல்வதுதான் பிரச்சன்னோ உபனிஷத் என்றேனோ இல்லையோ, அந்த 6 பேரில் இந்த சுகேசரும் ஒருத்தர். அவர்தான் கடைசியான 6வது கேள்வி கேட்டவர். இதற்கு முற்காலத்தில் இதே கேள்வியை அவரிடமே கேட்கத்தான் கோசல ராஜகுமாரன் போனது. என்ன கேள்வி என்றால், ஒரு ஜீவனுக்கு 16 அம்சங்கள் உண்டு. இவற்றை கலைகள் என்பார்கள். சந்திரனுக்கு கலைகள் இருப்பதாக எல்லாரும் சொல்கிறோம். பிறைச்சந்திரனை சந்திரகலை என்கிறோம். அப்படி 16 கலைகளோடு கூடினவன் ஜீவன், ஷோடச கலா புருஷன் என்று சொல்வது. அந்த சமாச்சாரமாகவே கோசல ராஜகுமாரன் சுகேசரிடம் கேட்டான். அப்போது அது அவருக்கு தெரியாது. தெரியாததால் தான் பிற்பாடு பிப்பலாதரிடம் கேள்வி கேட்க வந்தார். ஏதாவது 16ஐ கற்பித்து சொல்லி தத்துவார்த்தம் என்று பொய்ப்பந்தல் போட்டு அந்த ராஜகுமாரனை அவர் அனுப்பியிருக்கலாம். ஒரு ராஜகுமாரனே வந்து கேட்கிறான் என்றால் அது ஒரு பெருமை. அதோடு அவன் நிறைய சம்பாவனை சௌகரியங்களும் பண்ணித்தரம் கூடியவன். ஆனால் நம் பூர்வகால குருமார் ரொம்பவும் நேர்மை உள்ளவர்களானபடியால் இவர் அவனிடம் தமக்கு தெரியாது என்று உள்ளதை உள்ளபடி சொன்னார். அவனுக்கு நம்பிக்கைப்படவில்லை. உபனிஷத்தில் நேராக அப்படி சொல்லி இருக்கவில்லை. ஆனால் ஆச்சாரியால் பாஷ்யத்தில் சேர்த்திருக்கிறார். அப்படி சேர்த்தால்தான் அப்புறம் வரும் உபனிஷத் வாக்கியத்துக்கு பொருத்தமாக லிங்க் உண்டாகிறது.
இவர் எங்கேயாவது அறியாதவராக இருப்பாரா என்று ராஜபுத்திரன் சந்தேகப்பட்டான். எனக்கு தான் யோகியதை போதாதோ என்னமோ, அப்படி குற்றம் காட்டாமல் தம்மையே குறைத்து சொல்லிக் கொண்டிருக்கிறாரோ என்று நினைத்தான். அவரிடமே சொல்லவும் சொன்னான். அதற்கு மேல் அவர் அவனிடம், எனக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சிருந்தா உன்னிடம் ஏன் சொல்லாமல் இருக்க போறேன் என்று கேட்கிறார். முன்னே சிஷ்யன் ஸ்வேதகேது வாயால் நாம் அவனுடைய குருமார்கள் பற்றி கேட்ட வாசகமே இங்கே நேராக ஒரு குரு வாயால் வருகிறது. இப்படி சொன்னவிட்டு அவர் தனக்கு தெரியாததை தெரிந்ததாக காட்டி போதனை என்று பண்ணுவது எப்பேற்பட்ட பாவம் என்று அவனுக்கு சொல்கிறார். பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காது என்பதோடு நாம் நிறுத்திக் கொள்கிறோம். உபனிஷத்தோ இங்கே அந்த ரிஷி வாயால் அதைவிட ரொம்ப பயங்கரமாக சொல்லியிருக்கிறது. பொய்யாக உபதேசம் என்று ஒருவன் செய்கிறது ஒரு மரம் வேரோடு காய்ந்து போய் நசித்து விடுகிற மாதிரி நசித்தே போய்விடுவான் என்று ரிஷி சொல்கிறார். இவன் இகம் பரம் இரண்டையும் இழந்து நாசமடைவான் என்று இதற்கு அர்த்தம் என்று ஆச்சாரிய பாஷ்யம். இந்த உபாக்கியானத்திலிருந்து இரண்டு முடிவுகள் கூறப்படுகின்றன என்று ஆச்சாரியால் காட்டுகிறார். ஒன்று, யோகியதை உள்ளவன் மரியாதை முறைப்படி வந்து கேட்டால் தெரிந்தவன் சொல்லிக் கொடுத்தே ஆகணும் என்பது. இன்னொன்று, தெரியாதவன் ஒரு காலும் தெரிந்ததாக பொய் பண்ணிவிடக் கூடாது என்பது. ஒரு காலும் ஒரு நிலையிலும் சர்வாஸ்யபி அவஸ்தேஷு என்று ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். அப்படி குரு லட்சணம் தெரிந்த சர்வத்தையும் கற்றுக் கொடுக்கணும், தெரியாத ஒன்றை கூட தெரிந்த மாதிரி கற்றுக் கொடுத்து விடக் கூடாது என்றே உபனிஷத் காட்டும் குருமார்கள் இருந்திருக்கிறார்கள். குரு ஸ்தானத்தில் இருந்த அந்த பெரியவர் சுகேசர் அவருடைய விஷய ஞானம் போதாமையை நிச்சயப்படுத்தினவுடன் அந்த கோசல ராஜபுத்திரன் வாயை மூடிக்கொண்டு ரதத்தில் ஏறிக்கொண்டு போய்விட்டான். வாயை மூடிக்கொண்டு என்பதற்கு ஆச்சாரியால் விரீடித்தக என்று காரணம் காட்டியிருக்கிறார். அப்படியென்றால் வெட்கமுற்றவனாக, அந்த வெட்கத்தினால் வாய் பேசாதவனாகி போய்விட்டான் என்று அர்த்தம். இவருக்கு தெரியவில்லை என்றால் அவன் வெட்கப்படுவானேன்? பாவம், ஒரு பெரியவர், எத்தனையோ தெரிந்தவர், ஏதோ கொஞ்சம் அவருக்கு தெரியவில்லை. தெரியாததை போய் அவரிடம் கேட்டு அவ்வளவு பெரியவர் தம்முடைய அறியாமையை வாய்விட்டு சொல்லிக் கொள்ளும்படி செய்துவிட்டோமே, இது மரியாதை பண்பாகாதே என்று வெட்கப்பட்டிருக்கலாம். இவன் கேட்டதில் அவர் ஒன்றும் எம்பராஸ் ஆகிவிடவில்லை. ஆகாததால் தான் அவரே அப்புறம் பிப்பலாதரிடம் இந்த சம்பவத்தை சகஜமாக சொல்லி அந்த ஷோடசகலா விஷயம் பற்றி கேட்கிறார். ஆனாலும் அவனுக்கு தான் அவரை அப்படி கேட்டிருக்கப்படாது என்று தோன்றி செய்யப்படாததை செய்தோமே என்பதில் வெட்கம் உண்டாகி இருக்கலாம்.
அல்லது ஒரு பெரிய விஷயத்திற்கே இங்கே எவிடன்ஸ் கிடைப்பதாகவும் சொல்லலாம். வழிகாட்டுகிறவர் என்றே நினைக்கப்பட்டு ஆசிரயிக்கப்படும் ஒருவர் வழிகாட்ட முடியாதவர் என்று தெரிந்தபோது தீர விசாரிக்காமல் இப்படிப்பட்ட ஒருவரிடம் வந்தோமே என்பதில் வெட்கப்பட்டு கொண்டே அந்த கோசல ராஜபுத்திரன் அவருடைய திக்குக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு போனான் என்றும் வைத்துக் கொள்ளலாம். அதாவது குருவின் யோகியதாம்சங்களை நன்றாக உறுதிப்படுத்தி தெரிந்து கொண்ட பிறகே அவரை ஆசிரயித்து உபதேசம் கோர வேண்டும். அப்படி பண்ணாமல் குருவரணம் பண்ணிவிட்டு ஒருத்தரிடம் வந்து அவரிடம் சரக்கு இல்லை என்று தெரிந்தால் திக்குக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியதுதான் என்று ஆகிறது. கற்றுக்கொள்ள வருகிறவனின் யோகியதாம்சத்தை குரு நன்றாக சீர்தூக்கி பார்த்துவிட்டே சிஷ்ய ஸ்வீகரணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்பது போலவே கற்றுக்கொள்ள போகிறவனும் அவருடைய யோகியதையை நன்றாக தெரிந்து கொண்ட பிறகே அவரை குருவாக வரிக்க வேண்டும் என்ற பெரிய விஷயம் இங்கே வருகிறது. குருவிடம் பூர்ண சரணாகதி சிஷ்யன் பண்ணுவதே முக்கியம். அதுவே அவன் தர்மம், கடமை. அவர் எப்படி இருந்தாலும் இவன் அவரை தியாகம் பண்ணப்படாது. பதி எப்படி இருந்தாலும் பத்னி அவனை தியாகம் பண்ணாமல் சரணாகதையாக இருக்க வேண்டும் என்பது போலத்தான் இதுவும் என்றெல்லாம் சொல்லுவதற்கு முரணாக இங்கே இருக்கிறதே என்ற பெரிய கேள்வியும் எழும்புகிறது. தேசிகன் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் சொல்ல ஆரம்பித்தேன். அது ரொம்ப தூரம் எங்கெங்கேயோ போய்விட்டது. வழி சொல்கிறவன், திசை காட்டுகிறவன் என்று பாஷ்யம் பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தது. அதிக பிரசங்கமாக திசை தப்பி வழியை விட்டு எங்கேயோ போன மாதிரி இல்லை. இதெல்லாமும் குரு சிஷ்யால் டாபிக் தான். அதில் ஒரு பெரிய கேள்வி. கேள்வி கேட்காமல் யோக்கியதை பார்க்காமல் குருவிடம் சிஷ்யனின் சரணாகதியா? யோக்கியதை பார்த்தே குருவரணம் இல்லை என்று தெரிந்தால் தியாகம் செய்வதா? யோக்கியதையை நன்றாக தெரிந்து கொண்டுதான் குரு என்று ஒருத்தரை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அப்புறம் அவரிடமேதான் சரணாகதி என்று இருக்க வேண்டும். அவர் வேறே மாதிரியெல்லாம் தெரிந்தால் கூட அவரிடம் சிஷ்யனாக சென்றவன் மனஸ் கொஞ்சம் கூட மாறாமல் அவரிடமேதான், அவரே புகலிடமானவர் என்று இருக்க வேண்டும். இதுதான் பதில்.